பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனையின் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியான் நான் பற்றின்றி வாடாமல் பற்றுகுடாய்க்கு அருணாச்சலா, பொடியால் மைக்கேன் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போ சமீபமா இந்த டிசம்பர்ல மெட்ராஸ்ல வந்து மழை பெஞ்சு வெள்ளம் வந்தது. அந்த மாதிரி 2 ஃபோல்டு 3 ஃபோல்டு வந்து சவுத் தமிழ்நாடுல திருநெல்வேலி கன்னியாகுமரியில வந்து 92 சென்டிமீட்டர் வரையும் மழை பெஞ்சது அப்படிங்கிற அது வந்து ஒரு நேச்சுரல் கெலாமிட்டியாக இப்போ நடந்திருக்கு. இப்போ இதுல எல்லாம் வந்து என்னன்னாக்கா ஆன்மீகமா இருக்கிற நம்மெல்லாம் வந்து முதல்ல வந்து என்னன்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோன்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்ம வந்து மகாபெரிவா சொன்ன மாதிரி பரமன் வைக்கும் பரீட்சை. ஒரு இடத்துல ஒரு கெலாமிட்டி நடந்ததுன்னா மற்ற இடத்துல இருக்கிறவாள்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும், அவளுடைய முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் வந்து தெரிய வேண்டிய அடிப்படை இது. ஸோ அதுதான் வந்து அம்மாச்சியும் சொல்லுவாங்க. ஸோ வந்து சர்வீஸ் வந்து அந்த ஒரு மென்டாலிட்டி, அந்த ஒரு காருண்யம் நமக்குள்ளே இருக்கணும். அது வந்து மற்ற பிளேஸில் இருக்கிறவாளுக்கு அது பரமன் வைக்கும் பரீட்சை. ஸோ வந்து நம்மளால முடிஞ்சதை பண்ணணும், முடியலைன்னா பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதை தாண்டி வந்து நிறைய அந்த பஞ்சாங்கம், அந்த கணிப்பு, அதுலலாம் பிரளயம் மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறா. நம்மளுடைய புராண கணக்குப்படி கலியுகத்தில் வந்து 4,32,000 இயர்ஸ் இந்த கலியுகம். அதில் வந்து இப்போ முடிஞ்சிருக்கிறது ஒரு 5,000 தான். அதுக்கே வந்து இப்படி சின்ன சின்ன கெலாமிட்டிஸ்லாம் வருது. ஸோ வந்து இந்த யுகம் அழிஞ்சு கிருதயுகம் வருது அப்படிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. ஸோ இது வந்து ஒவ்வொரு 100 வருஷமும் இப்படியே ஓடின்னு இருக்கும், நடுவில் நடுவில் இப்படி வரும். இது மாதிரி தான் நியூ நார்ம்ஸ் மாதிரி ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் வந்து ஃபுல் நேச்சுரல் டிசாஸ்டர்லாம் வராது, இப்படியே ஓடின்னு இருக்கும். இதில் என்ன முக்கியமாக என்னென்னா இப்போது அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்க டிசீசஸும் இப்போ வந்து கொரோனா வந்தது, இப்போ திருப்பியும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, நியூ வேரியன்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளை சுற்றி வந்து இந்த மாதிரி பேனிக் ஆகிற சமாச்சாரம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து கூடிய முற்றிலும் நம்ம மனசை வந்து சாந்தமாக வச்சுக்கணும், பேனிக்காக ஆகக்கூடாது. அதே மாதிரியே வந்து அந்த ஒரு அந்த பிரேக்கிங் நியூஸ்னா ஒரு சவுண்ட் போடுற பாருங்க, அது வந்து என்னன்னா அரபிந்தோ மதர் சொல்லுவாங்க, you are so frustrated with the creation, அதில் இருக்கிற சேலஞ்சஸ். அதனால வந்து சம்டைம்ஸ் வந்து நம்மளை தெரியாமே நம்ம இந்த மாதிரி நியூஸ்லாம் எம்ப்ரேஸ் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த த்ரில்லிங் மூவி, வயலண்ட் மூவிஸ்லாம் வரதுக்கு தான் பேசிக் ரீசனே இதுதான். நமக்கு வந்து நார்மலாக இருக்கிறத விட அந்த மைண்டுக்கு வந்து நிச்சலமாக ஆத்மா ராமனா இருந்து நம்ம பீஸை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தோம்னா அந்த பீஸ் நம்மளை சுற்றியும் வந்து பரவும். அது இல்லாமல் நம்ம வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கிற மாதிரி அதை அட்ராக்ட் பண்ணுறோம், ஆண்டனா மாதிரி அந்த சிக்னலை அட்ராக்ட் பண்ணுறோம். அதுக்காகவே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு நியூஸை நியூஸாக இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ நிறைய சோஷியல் மீடியா வந்துருது, ட்விட்டர் ஃபீட்ஸ் வருது, யூடியூப் வருது, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து மெயின் ஸ்ட்ரீம்லேயும் நம்ம பார்க்குறோம். எல்லாத்துலேயும் இதையே பார்த்து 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 இந்த டிசீஸ் இங்கே இருக்குது, இப்போ சைனாவில் வந்து எர்த்குவேக் இருக்குது, ஓகே இன்ஃபர்மேஷனாக ப்ராசஸ் பண்ணுற வரையும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதை வந்து அந்த ஒரு ஸ்டஃப், அந்த ஒரு த்ரில்னு சொல்ல முடியாது, அது என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. ஒரு பேனிக் மோடை வந்து நம்ம உள்ளுக்குள்ள சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து ஏதோ ஒன்று வந்து அதை வந்து அதை நோக்கி போகிறது. அதான். ஸோ அது வந்து ஒரு இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவா அட்லீஸ்ட் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு. ஸோ மகாபெரிவாங்கிற ரமணர் இருக்கும் பொழுதுமே, ரமண செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ பகவான் இருக்கும்போது இருந்தது. அப்போ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் பகவான் நியூஸ் பேப்பர் படிப்பார், என்ன விஷயம் நடக்கிறதுன்னு தெரிஞ்சுப்பார். ஆனாக்க வந்து அவர்கிட்ட இது மாதிரி கொஸ்டின்ஸ் ஏதாவது பேனிக்கா கேட்டால் அத்வைத்த பரமா தான் பதில் சொல்லுவார். உன்னோட ஆத்மாவை திருத்திக்கோ, உலகமே இதுவாகும், உன்னோட ஆத்மாவை நீ வந்து உணர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் நிசர்கதத்த மகாராஜும் சொன்னார். பாம்பேல போய் கேட்டதுக்கு, நீங்க லோகம்லாம் இவ்வளோ கஷ்டமா இருக்கே, அப்பவும் இருந்தது இந்த குவைத் வார் அதெல்லாம் இருந்தது, மிடில் ஈஸ்ட் 1980s 90s இதெல்லாம். இதுக்கெல்லாம் வந்து அதான் நான் சொல்றேனே, எவ்ரி 30 இயர்ஸ் இந்த மாதிரிலாம் ஒரு இது வரும், அது ஒரு கால்குலேஷன் சொல்றான். ஸோ அப்போ நிசர்கதத்த மகாராஜா அதுதான் சொல்லுவார். ஸோ அதை வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும், உதவி பண்ணணும், அந்த ஒரு காருண்ய சுபாவம் நம்ம மனசுக்குள்ள வரணும். அது வந்து எனக்கெல்லாம் ஜீரோ அப்படி இல்லைனாலும் ஓரமா உட்காந்து ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, இல்லை அருணாச்சல சிவா, அருணாச்சல, நம்மெல்லாம் அருணாச்சல சிவா தான், நமக்கு வேற கதி கிடையாது. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா, அது வந்து அந்த லோகம் முழுக்கவே பரவுறது. ஸோ இவாவான்னு கிடையாது, என்டையர் குளோப், லோகம், யூனிவர்ஸ், பிரபஞ்சம் முழுக்கவே அது பரவும் பொழுது அதோட எஃபெக்ட் வந்து ஒவ்வொருத்தரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அதோட எஃபெக்ட் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம இதெல்லாம் விரும்பக்கூடாது. என்ன சொல்ல வரேன்னா, அந்த பேனிக், அந்த பிரேக்கிங் நியூஸ் சவுண்ட், அந்த மாதிரி அதுதான் அரவிந்தோ மதர், அது ஏதோ ஒரு இதில் நான் படித்தேன். அதாவது அது ஏன்னா அந்த டெஸ்ட்ரக்ஷனை வந்து why people are oh third world வாரா இதுவா அதுவா, அரவிந்தோ மதர் காலத்துலேயும் இப்படிதான். பிரான்ஸை வந்து ஜெர்மனி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஹிட்லர் கேப்சர் பண்ண இருக்கும்போது வந்து ஷி சா காளி, அப்போ வந்து பிரான்சிஸ் ஃபினிஷ்ட் அப்படின்னு காளி சொல்லும்பொழுது அரவிந்தோ மதர் வந்து நோ it cannot பின்னு சொல்லி தியானம் பண்ணாங்க. ஸோ தியானம் பண்ணி அம்பாள்கிட்ட காருண்ய ரூபமாக வேண்டிண்டா. அப்போ வந்து அப்போ தான் அந்த மாதிரி அந்த பேனிக் சுச்சுவேஷனை வந்து இன்வோக் பண்ணுற இது நமக்குள்ள something should not vibrate to the panic mode. அப்போ வந்து என்னன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எனக்கு நான் ஜீரோ பேனிக் ஆகிறதுலாம் வந்து டே டு டே லைஃப்லேயே ஆன்சைட்டிஸ் இதுலலாம் வந்து நான் ரொம்ப ஒன்றா நம்பர் இருந்தாலும் நம்ம we have to take deep breath. என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதுக்காக வந்து மரக்கட்டை மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ வந்து பரமன் வைக்கும் பரீட்சை ஒரு இடத்துல இன்னைக்கு நடக்கிறதுனா மற்ற இடத்துல இருக்கிறவாள்லாம் வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு நாளைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவா. தெய்வம் மனித ரூபேனான்னு இதெல்லாம் ஒரு புண்ணிய செயல்கள் தான். ஸோ அந்த ஒரு ஹியூமனிட்டியோட பண்ணணும். அதே சமயத்தில் வந்து பேனிக் ஆகாமல் இருக்கணும். அதை வந்து நான் ஏன் இப்போ இந்த மெசேஜ் சொன்னேன் அப்படின்னா, இது அப்படியே கடந்து போயிட்டு நம்ம பேசிட்டே இருக்கும் பொழுதும் எவ்வளவோ சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய கொஞ்சம் பேர் அங்கே இருந்திருப்பேன், மெட்ராஸில் இருந்திருப்பேன், திருநெல்வேலியிலோ கன்னியாகுமரியிலோ இருந்திருப்பேன், உங்களுக்கு சஃபரிங்ஸ் இருந்திருக்கும். அதுக்கு வந்து ஆன்மீகமாக நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இதுதான் தோன்றது. மற்ற இடத்துல இருக்கிறவாளாமும் அவளோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி வேற இடத்துல எல்லாம் நடக்கும்பொழுது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு சின்ன மெசேஜாக சொல்றதுக்கு தான் இந்த டாபிக்.
லாபமே கபர லாபமே நுற்று லாபமே நுற்றுனே அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பிற இருக்க எதுவோ உனக்கு அருணாச்சலா, செய்யனத்தில் செய்வினை சுருமலா உய்வகேதிரே அருணாச்சலா, வாவென்ற அம்புக்குள் வாழ்வல்லன்றேன் வாழ்வந்தேன் அருணாச்சலா, பித்து விட்டுணை பித்தனாக்கினியன் பித்தம் தெளி மருந்து அருணாச்சலா, கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.